ரயில்வே தண்டவாளத்தில் பள்ளி வாகனத்தை அந்த கேட் மூடாததால் ஏற்பட்ட விபத்தில் உயிரிழந்த குழந்தைகளுக்கும் அந்த பகுதியை சார்ந்தவர்களுக்கும் காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பாக எங்களுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த விபத்து என்பது தொடர்ந்து இந்தியா முழுவதும் கொத்து கொத்தாக உயிர் பலிகள் நடந்து கொண்டிருக்கின்றன. இதற்கெல்லாம் என்ன காரணம் என்றால், ரயில்வே துறை சரியாக இயங்காததால், முழுவதும் ரயில்வே துறை தோல்வி அடைந்ததால் இப்படிப்பட்ட விபத்துகள் நடக்கின்றன. இந்த விபத்துக்கு என்ன காரணம் என்று எங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் மாவட்ட தலைவரிடம் பேசும் பொழுது, அங்கே கேட் கீப்பர் என்று ஒருவரை நியமித்திருக்கிறார்கள். அவருக்கு மொழி தெரியாது, தமிழ் தெரியாது. இதுதான் ஆரம்பத்திலிருந்தே பாஜக ஆட்சியில் வந்திருந்து பிரச்சனை. எல்லா இடத்திலும் தமிழ்நாட்டை சார்ந்தவர்களை நியமிக்காமல் வடநாட்டுக்காரர்கள் நியமத்தின் மூலமாக தமிழ்நாட்டுடைய வேலைவாய்ப்பு பறிபோகிறது. அது மட்டும் இல்லாமல் இப்படிப்பட்ட விபத்துகள் ஏற்படுகின்றன. இதையெல்லாம் கடந்த கால அதிமுக ஆட்சியில தமிழ்நாடு தேர்வாணைய துறையிலேயே இப்படிப்பட்ட வடநாட்டு இளைஞர்களை, படித்தவர்களை வேலைக்கு எடுக்கலாம் என்று அனுமதித்ததால் இப்படிப்பட்ட குழப்பங்கள் ஏற்பட்டுக் கொண்டிருக்கின்றன. இதையெல்லாம் தடுத்து நிறுத்த வேண்டும். முழுக்க முழுக்க ஒன்றிய அரசு, மோடி அரசு இதற்கு பொறுப்பேற்க வேண்டும். எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா, நீங்க முன்னாடிலாம் வந்து ரயில்வே டிக்கெட் புக் பண்ணோன்னா, தபால் ஆஃபீஸ்க்கு போனோன்னா, ஃபுட் கார்பரேஷன் எங்கே போனாலும் தமிழர்கள் வாங்கன்னு சொல்லுவாங்க. இப்போ எல்லாம் இந்தி மொழியில பேசுறாங்க. இந்த இடைவெளி பெருசா நீடிச்சுட்டே போதும். அந்த இடைவெளியின் காரணமாக பெரிய விபத்து ஏற்பட்டு குழந்தைகளை பலி கொடுக்கும் அளவிற்கு ஒன்றிய அரசு முன்னுக்கு பின் முரணாக எந்த திட்டமும் இல்லாமல் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதைத்தான் இந்த இறப்புகள், விபத்துகள் காட்டுகின்றன.